Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப ரேரான கலெக்ஷன் ரோஸ் பிளான்ட் எல்லாமே மதர் பிளான்ட் பார்க்கலாங்க. இது ஒரு மெகா ஆஃபர் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த பிளான்ட் வந்து ஜஸ்ட் வந்து ஒன் டே மட்டும்தான் ஆஃபரு. நாளைக்கு ஈவினிங்கோட இந்த பிளான்ட் வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஏன்னா கம்மியான ஸ்டாக் மட்டும்தான் வந்திருக்கு. ரொம்ப ரேரான கலெக்ஷன் டாடா செனட்னர்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வந்திருக்கு. நம்ம வீடியோ வந்து காட்டலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து ஒரு டபுள் டிலேட் தாங்க. இது வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு டென் கேஜி பேக்கில் ஒன் பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. இந்த பிளான்ட்டை பற்றி யாருமே கேட்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து புக்கிங் நம்ம வந்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். இந்த பிளான்ட்ஸு ஒரே பிளான்ட்டும் நல்ல புஷ் டைப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப மொட்டுகளோட ரொம்ப புஷ் டைப்பாக இருக்குது. ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இது வேணால் ஃபைவ் கேஜி பேக்கில் வந்து கிடைக்குங்க. இந்த பிளான்ட்ஸ் வந்து புக்கிங் ஆகிடுச்சு, யாரும் கேட்க வேண்டாம். இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே வேணும்னா கண்டிப்பாக குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றது டக்குன்னு வந்து பிளான்ட்ஸ் வந்து கிடச்சிருங்க. ரொம்ப லேட் பண்ண வேண்டாம். மினிமம் ஸ்டாக்காக தான் இருக்குது. எந்த மதர் பிளான்ட்டாக இருந்தாலும் மினிமம் ஸ்டாக்காக தான் இருக்குது. இது வந்து நாட்டு ரோஸு டார்க் பிங்க்கு, பார்க்கறதுக்கு நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க. அந்த அப்போ வந்து இந்த இதோட பேர் வந்து நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. ரொம்ப புஷ் டைப்பாக இருக்குது. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்டு ஃபுல்லாகவே இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல புஷ் டைப்பாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக புஷ் டைப்பாக இருக்குன்றது. இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ரேரான கலெக்ஷன் இருக்குது. கல்கட்டா ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. லிமிட்டடாக தான் இருக்குது. நாளைக்கு மறுபடியும் வந்து ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு ஒரு பிளான்ஸாக தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றதை காட்டலாம். மோனிகா பலோச்சிலாம் பார்த்தீங்கன்னாவே பிளான்ட்ஸ் வந்து புக்கிங் ஆகிடுச்சு. இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிளான்ட்ஸு புஷ் டைப்பாக இருக்குது. பிளான்ட்ஸ் வந்து புக்கிங் ஆகிடுச்சு. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இன்னும் மோனிகா பலோச்சியில் ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. நல்ல ரொம்ப குவாலிட்டியான பிளான்ட்ஸாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டார்க்கு தான். நம்ம பார்த்தோங்களே not rose மாதிரி தான், டார்க் பிங்க்கு அது மாதிரி ரோஸ் தான். நல்லா புஷ் டைப்பாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃப்ரேக்ரன்ஸான ரோஸு, சென்ட் ரோஸ் வந்து அழகு இருக்கும். இந்த பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒன் பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. இந்த பிளான்ட்டும் முடிஞ்ச வரையும் எல்லாருமே வந்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா செனட்னரி. இந்த பிளான்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த டைம் வந்தது மதர் பிளான்ட்லேயே இது ஒன் பிளான்ட் மட்டும்தான். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எவ்வளோனா த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோம் ப்ரைஸு. மற்றது எல்லாமே வந்து டூ செவன்ட்டி தான். மினிமம் ஸ்டாக்காக தான் இருக்குது. பிளான்ட் எல்லாமே புஷ் டைப்பாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். டபுள் இன்சூஷன் இந்த பிளான்ட்லாம் ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு வந்து கேட்டுருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே நாளைக்கு இன்னும் வந்து வீடியோ அப்டேட் ஆக போகுது. கண்டிப்பாக வேணுன்றவங்க பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பிளான்ட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாடா செனட்னரி தான். அவ்வளோ பிளான்ட்ஸ் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.